ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா முக்கியமான பதிவு, எல்லோரும் கேட்டுட்டு போங்க. ஐஃபோன் கார், ஐஃபோன் கார் இல்லை, ஐஃபோன் மொபைல் வாங்குறவங்களுக்கு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியும் இருக்குது. அதை விட வந்து பெரிய அதிர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா, ஐஃபோன் இதுக்கப்புறம் திருடு போச்சுன்னா ஐஃபோனு புது ஐஃபோன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கீழே போட்டு உடச்சிட்டிங்கன்னா டிஸ்பிளே எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படின்லாம் நம்பாதீங்க, ஓகேங்களா? அப்படிலாம் நடக்காது, நடக்கவும் வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? எப்படின்னா, புதுசாக ஐஃபோன் வந்து வாங்குறவங்களுக்கு புதுசாக, ஓகேங்களா, இந்த ஃபியூச்சர் வந்து ஒர்க் ஆகும். பழையசாக வச்சுருக்கவங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னா ஐஃபோன் வாங்கி அறுபது நாள் இருக்கணும், அதாவது சாரி ஐஃபோன் வாங்கி தொண்ணூறு நாள் இருக்கணும், மூணு மாதம், ஓகேங்களா? தொண்ணூறு நாளில் மூணு மாதத்தில் வந்து நீங்கள் ஐஃபோனு வாங்கி மூணு மாதம் இருக்கணும். மூணு மாதத்தில் வந்து அந்த ஐஃபோன் வந்து புதுசாக இருக்கணும், ஓகேங்களா? புதுசாக இருந்து கடைசி ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஒரு ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து வாரண்ட்டி க்ளைம் பண்ணிங்கன்னா, அதாவது ஆப்பிள் கேர் ப்ளஸ் வந்து நீங்கள் வாங்கி புதுசாக போட போகிறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது அட்வைஸாக சொல்ல, இது போட்டால் சேஃபான்னு கேட்டால் எனக்கு தெரியல எந்த அளவுக்குன்னு. செவன் டபுள் நைன் போட்டிங்கன்னா மந்த்லி வந்து செவன் டபுள் நைன். உங்களால் வந்து ஃபுல் அமௌண்ட் கட்ட முடியும்னா ஃபோர் ஃபோர்டீன் தௌசண்ட் ஒன் இயருக்கு, டூ இயர்ஸுக்கு கம்பேர் அப்படியே டபுள் ஆகிக்கோங்க, ஓகேங்களா? ஒன் இயருக்கு வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வருது, sorry seven seven forty nine வருது ஒன் இயருக்கு, ஒரு மாதத்துக்கு. ஏன்டா குழம்புறேன்னா, ஒரு மாதத்துக்கு வந்து seven ninety seven forty nine. அது டுவெல் மந்த்து கனெக்ட் போட்டுங்க, அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் மந்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இதில் வந்து தெப்ட் வராது. அதாவது திருடின்னு போனால் உங்கள் மொபைலில் வந்து எப்படி சொல்கிறது, அதாவது தொலைஞ்சிட்டா, அதே மாதிரி தவறி கீழே கீழே வந்துட்டா எதனா ஒன்று ஆகிடுச்சுன்னா இதில் வந்து கிளைம் ஆகாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க செவன் ஃபார்ட்டி நைனுக்கு. ஆனால் நீங்கள் வந்து செவன் ஃபார்ட்டி நைன் வந்து எடுக்கிறது வந்து எதுக்குன்னா, டிஸ்பிளே, அப்புறம் வந்து பேட்ரி, ஓகேங்களா? வேறு என்னன்னா வேறு எதனா இஷ்யூ இருக்கும் அப்படின்றனால, ஓகேங்களா? அந்த செவன் ஃபார்ட்டி நைனுக்கு அதுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து செவன் ஃபார்ட்டி நைன் பேக் எடுக்கலை, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தௌசண்ட் ஃபார்ட்டி நைன் பேக் எடுத்திருக்கேன். Thousand forty thousand hundred and forty, ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஓ ஓவா ரூபாய் எடுத்திருக்கேன். இந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது ஓவாவில் என்னென்ன கவரேஜ் ஆகும்னா அன்லிமிட்டெட் கவரேஜ், ஓகேங்களா? ரெண்டு தடவை நீங்கள் ஃபோன் தொலைச்சாலும் ரெண்டு தடவை புது ஃபோன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி கீழே வந்து ஃபிசிக்கல் டேமேஜ், அன்லிமிட்டெட் வாரண்டிக்குள்ளே டேமேஜ் ஆகுனா ஃப்ரீ ஆஃப் பண்ணிவிடுவாங்க. பேட்ரி, டிஸ்பிளே, ஓகேங்களா? ஸ்பீக்கரு, சார்ஜிங் போட்டு, கேமரா, ஓகேங்களா? வேறு என்னென்ன இருக்கும், அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃப்ரீயாலாம் ஃப்ரீயாக கிடையாது. நம்ம ஃபோன் வாங்குறதே வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு காசு, ஓகேங்களா. சார்ஜருக்கு ஒரு மண்டைக்கு ஒரு ரெண்டாயிரரூபா, ஓகேங்களா. எண்பத்தி எண்பதாயிரம் எண் எண்பதாயிரம் வச்சிங்கன்னா ஒரு ஃபோனு, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம், எண்பத்தி ரெண்டாயிரம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா இன்சூரன்ஸுன்னு ஒரு பேரில் சொல்லி மாதம் மாதம் ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபான்னா கூட அது ஒரு இருபத்தி ஏழாயிரம், ஓகேங்களா. இருபத்தி ஏழாயிரரூபா ரெண்டு வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க, முப்பதாயிரரூபா. இது ஒரு எண்பதாயிரம், அது ஒரு முப்பதாயிரம், தொண்ணூறு பத்து ஒன்று பத்து, ஓகேங்களா. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி பத் ஒரு லட்சத்தி பத் பன்னெண்டாயிரம் ரூபா, ஓகேங்களா. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ரெண்டு ரூபா, ஓகேங்களா. சாரி, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா, ஓகேங்களா. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் வந்து இவங்க வந்து இந்த ஃபிசிக்கல் டேமேஜ்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அதாவது ஒரு ஒரு டைமும் உங்கள் ஃபோன் தொலைஞ்சிடுச்சு இல்லை கீழே விழுந்து எதனா ஒன்று உடஞ்சிச்சின்னா அப்போ நீங்கள் சர்வீஸ் காசை வந்து தனியாக தான் பேக் பண்ணணும், பே பண்ணணும், சாரி பே பண்ணுற மாதிரி இருக்கும் சர்வீஸ் காஸ்ட், ஓகேங்களா. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா சர்வீஸ் காஸ்ட் இல்லாமல் நீங்கள் கீழே வந்து டிஸ்பிளே உடஞ்சிடுச்சு, அப்போ வந்து பதினஞ்சாயிரமோ எட்டாயிரமோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ பே பண்ண எக்ஸ்ட்ரா பே பண்ண சொன்னாலும் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா. ஆப்பிள் காருக்கு ஆக மொத்தத்தில் லாபம், ஃபோன் வாங்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு ரூபா லாபம் இல்லை. இந்த ஃபோனை வாங்கி நான் என்னடா கண்டேன்னா, நான் வாங்கியிருக்கிறது சிக்ஸ்டீனு, ஓகேங்களா. அதையும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கஷ்டப்பட்டு கேட்டு கெஞ்சி கூத்தாடி ஒரு இஎம்ஐயில் வாங்கியாச்சு. அவன் என்கிட்ட இந்த ஃபோனை நான் எக்ஸ்சேஞ்சில் போட்டேன், பத்தாயிரரூபா முன்பணம் கட்டினேன், ஓகேங்களா. பத்தாயிரம் முன்பணம் கட்டினது இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ஓகேங்களா. இது இல்லாமல் இப்போ வந்து பத்தாயிரத்துக்கு இது ஒரு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா, ஓகேங்களா. இது ஒரு இந்த ஃபோன் எவ்வளோ ரூபான்னு வாங்கினா சிக்ஸ்டீனை வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு வாங்கினேன், எழுபதாயிரம். நான் ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம், ஓகேங்களா. அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஓகேங்களா. இஎம்ஐ மந்த்லி மந்த்லி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது ரூபா. ப்ளஸ்ஸு வந்து பார்த்தோன்னா இப்போ இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா, ஓகேங்களா. இதில் வந்து ஃபோனு விழுந்தாலும் இல்லை தொலைஞ்சாலும், ஓகேங்களா, அதுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, சாரி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா, ஓகேங்களா. அறுபத்தி ஏழு அது ஒரு இருபத்தி ஏழு தொள்ளாயிரம்னு வச்சுங்களேன், முப்பது ரூபா ரவுண்டாக வச்சுங்க, முப்பது இது ஒரு எழுபது, ஒரு லட்ச ரூபா, ஓகேங்களா. பத்தாவதுக்கு மண்டைக்கு ஒரு ரெண்டாயிரம், ஓகேங்களா. சார்ஜர் அடாப்டர் மண்டை அது ஒரு ரெண்டாயிரம், ஓகேங்களா. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா கணக்கு, ஓகேங்களா. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் இல்லாமல் இப்போ என் ஃபோன் வந்து கீழே வந்து டிஸ்பிளே வந்துச்சு, ஓகேங்களா. இல்லை பேட்ரி போயிடுச்சு, எதனா ஒன்று போயிடுச்சுன்னா அவங்களுக்கு சர்வீஸ் சர்வீஸ் அவங்க வந்து அதாவது சும்மா பண்ண மாட்டாங்க. அவங்க போய் ஃபோனை கொடுத்தோன்னா அவங்க வந்து எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்களோ, தௌசண்ட் பண்ணுறாங்களோ இல்லை த்ரீ தௌசண்ட் பண்ணுறாங்களோ இல்லை ஃபைவ் தௌசண்ட் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு ஒரு சார்ஜஸ் நம்ம பே பண்ணியே ஆகணும். சும்மா பண்ண மாட்டாங்க, நம்ம இன்சூரன்ஸ் இருந்தால் கூட, ஓகேங்களா. அதுவும் அன்லிமிட்டெட் வாரண்டியில் கிளைம் ஆனால் மட்டும்தான் இதெல்லாம் ஓகே ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் ஃபோன் திருடு ஆயிடுச்சு, திருடு போயிடுச்சுன்னா புது ஃபோன் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, ஓகேங்களா. அதுக்கு நம்மளை லோ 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 லோன்னு அலைய வைப்பாங்களான்னு தெரியல, ஓகேங்களா. எப்படி சொல்கிறது, போலீஸ் கா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க, சார் ஃபோன் தொலைஞ்சிச்சு, எங்கே தொலைஞ்சிச்சு, அவங்க ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க, அவங்க கொஞ்சம் காசு கேட்பாங்க.
அது கொடுக்கணும். அப்புறம் எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தா தான் அதை வாங்கிட்டு போய் நீங்கள் அங்கே கொடுக்கணும். அதுக்கு தான் இதில் வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம லொக்கேஷனை வந்து ஐஃபோன்காரன் ட்ரான்ஸ் நீ எங்கெங்கே போகிறன்றத ஃபைண்ட் my டிவைஸில் பார்த்துனே இருப்பான், ஓகேங்களா? இந்த ஃபோன் தொலைஞ்சிச்சு, நான் ஆல்ரெடி இ சிம் போட்டிருக்கேன், ஓகேங்களா? சிம் கார்டை தூக்கி போட்டேன் தலையை சுற்றி.
நான் வந்து தலையை சுற்றி இ சிம் போட்டேங்க. சாரி, சிம் கார்டை தூக்கி போட்டேன். அப்புறம் இ சிம் போட்டிருக்கேன். எதுக்குடா இ சிம் போட்டிருக்கேன்னா, ஏன்னா இப்போ ஃபோனை தூக்குறோம் என்ன பண்ணுவான், டக்குன்னு சிம் கார்டை தூக்கி போட்டு அழகாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ரீசெட் பண்ணிட்டு போயினே இருப்பான். அந்த ஆஃபி ஐஃபோனில் வந்து எனக்கு பிடிச்சதே பார்த்தோன்னா, சிம் கார்டை தூக்கி போட்டால் கூட மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டால் தான் உன்னால் ஃபோன் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்த ஐஃபோனை நிறைய பேர் வாங்குறாங்க. இடையில ஒரு எனக்கு எனக்கு ஒரு ஸ்கேம் கால் ஒன்று வந்துச்சு, ஓகேங்களா? அதில் வந்து அப்போ வந்து ஃபோர்டீன் வச்சிருந்தனால அந்த காலை அட்டன் பண்ணனால வாட்ஸ்அப்பில் போய் டேரெக்டாக இந்த வீடியோ கால் அட்டன் ஆகி என்ன ஆச்சுன்னா, என் அக்கௌண்ட் எல்லாமே லாக் அவுட் ஆகிடுச்சு ஐஃபோன் வச்சிருந்தனால. மறுபடியும் பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணனால என் ஐஃபோன் ஒர்க் ஆச்சு. எனக்கு அதனால ஐஃபோன் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் வீடியோ வந்து நல்லாயிருக்கும். பேட்ரி எப்பட்றா நிற்குதுன்னா, ஒரு நாளைக்கு ஐ சிக்ஸ்டீன் வந்து ரெண்டு டைம் சார்ஜ் போடுற மாதிரி இருக்குது. அதுவும் இந்த ஆட்டோ பிரைட்னஸ்லாம் வச்சேன்னா எதுக்குடா வச்ச சொயின்னு மேலேருந்து டைன்னு இறங்கிடுது, ஓகேங்களா? மூணு மணி நேரம் தான் ஸ்க்ரீன் ஆன் டைம் வருது, ஓகேங்களா? ஆட்டோ பிரைட்னஸில். நார்மல் பிரைட்னஸ் போட்டால் கூட எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் வருது, ஓகேங்களா? எஸ்ஓடி வந்து அஞ்சு மணி நேரம்ன்றது பெரிய விஷயம் தான். ஆனால் மூவிலாம் பார்த்தோன்னா நல்லா சார்ஜ் நிற்கிது. இதை வந்து அடி அடின்னு அடித்தா கூட ஒரு நாள் தாக்கு பிடிக்கல, ஓகேங்களா? இருபது பர்சன்ட்டுக்கு ஸ்வைன்னு வந்துடுது, ஓகேங்களா? அதுவும் டூ இந்த ஐயோ என்னது ஆன் ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தோன்னா இந்த ஐஓஎஸ் டிஸ் ஆப்பிள் டுவெண்ட்டி சிக்ஸா டுவெண்ட்டி சிக்ஸ் அப்டேட் பண்ணது வந்து எயிட்டீன்லேயே நல்லா இருந்துச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் அப்டேட் பண்ண டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஒன்று மொத்தமாக காலி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்வயின் ட்ரைன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன்று அதோட சூப்பராக ட்ரைன் ஆகுது, ஓகேங்களா? பேட்டரி வந்து எனக்கு சுமாராக தான் நிற்குது. அப்போ அப்போ கொஞ்சம் ஹீட் ஆகிறான் பயப்புள்ள. ஆனால் கேமராவுக்கு அடிச்சிக்க முடியாதுங்க. வீடியோ குவாலிட்டிலாம் வேறு லெவலுக்கு தரமாக சம்பவம் பண்ணுறான். ஆனால் என்னென்னா ஐஃபோன்லேயே பார்த்தா தான் நல்லா இருக்குது. ஐஃபோனை விட்டு வேறு ஃபோனில் பார்த்தா நல்லாவே இருக்க மாட்டேங்குது. இன்ஸ்டாகிராமில் பார்த்தா நல்லா இருக்குது. ஆனால் இன்ஸ்டாகிராம் விட்டு வேறு ஃபோனில் பார்த்தா நல்லாவே இருக்க மாட்டேங்குது. குவாலிட்டிலாம் தரமாக இருக்குது. எடிட்டிங்கு என்ன கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இந்த டவரில் வந்து பார்த்தோன்னா அப்பப்போ ஜியோ ஈசிம் போட்டு ஒரு டைம் நல்லா கால் குவாலிட்டி கிடைக்குது. ஒரு ஒரு டைம் நெட்டே கிடைக்க மாட்டேங்குது ஃபைவ் ஜிலே, ஓகேங்களா? ஒரு ஒரு டைம் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, ஓகேங்களா? சப்போஸ் ப்ரோஸ் ஆ ப்ரோஸ் பண்ண முடியல, ஹேங் ஆகிற மாதிரி இருக்குது. எதுக்குடா அப்படின்ற மாதிரி ஐஃபோனோட நிலமையே இப்படி இருக்குதுடா. ஒரு ஒரு டைம் ஒரு பாயிண்ட் தான் கிடைக்குது. ஃபைவ் ஜியே ஃபைவ் ஜியே ஒர்க் ஆகல, ஃபோர் ஜியில் வந்துடுது. ஃபோர் ஜியும் ஒரு பாயிண்ட் தான் கிடைக்குது ஒரு ஒரு டைமு. இது நெட்ஒர்க் இஷ்யூவா இல்லை ஃபோன் இஷ்யூவா என்ன கன்றாவினே ஒன்றும் புரியவில்லை. ஐஃபோன் வாங்குறவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபால்ட்டுலாம் இருக்குது. ஐஃபோனும் பேருக்கு தான் பந்தா கெத்தாக சுற்றின்னு. அதுக்கு பவுச்சு வாங்கியே காலி ஆகிடுவோம் போல இருக்குது. நான் எத்தனை பவுச்சு தான் ஆர்டர் பண்ணுவேன்? இது வரலும் பத்து பவுச்சு ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
பிடிச்ச மாதிரி பவுச்சு. கேமராவுக்கு சேஃப்டி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறது, அது இன்சூரன்ஸ் போட்டும் பவுச்சு போடு விதத்தால் ஒரு பவுச்சு, ஓகேங்களா? பார்க்குறவங்களாம் பவுச்சை பார்த்தாலே காலி ஆகிடுவாங்க போடுது. ஐநூறுரூவா, ஆயிரரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு பவுச்சு. எனக்கு இந்த ஐஃபோனில் பிடிக்காத ஒரே விஷயம் என்னென்னா பேட்ரி, ஓகேங்களா? ஃபோன் ஹீட் ஆகிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ரொம்ப ஹீட்டுன்னா ஆகலை, லைட்டான ஹீட்டு தான். எப்படியோ நாற்பது நாற்பத்தஞ்சு டெம்பரே டெம்பரேச்சர் போகுது. ஆனால் பேட்ரி மட்டும் கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருக்கலாம். பேட்ரி தான் கொஞ்சம் டங்குன்னு அடி வாங்குது. நான் வாங்கும்போது செவன்டீன் இருந்துச்சுன்னா நான் செவன்டீனே வாங்கிட்டு இருப்பேன். சிக்ஸ்டீன் இருந்ததுனால அப்போ தான் லான்ச் பண்ணாங்க, செவன்டீன் ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னா செவன்டீனே வாங்கிட்டு இருப்பேன். ஐஃபோன் வாங்குறவங்க இன்சூரன்ஸு பார்த்து போடுங்க. எல்லாருக்கும் அந்த இன்சூரன்ஸ் அப் அப் அதாவது அப்ரூவல் இல்லை, ஓகேங்களா? புதுசாக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கண்டிஷன் இருக்குது, ஓகேங்களா? இப்போது ஃபோன் தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்து அதுக்கப்புறம் இவங்ககிட்ட வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஃபோன் வந்து உங்களுக்கு புதுசாக கொடுக்குறதுக்கு அல அலன்னு அலைஞ்சி அவங்க எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கலன்னா இவங்க ஃபோன் கொடுப்பாங்களான்றதும் தெரியல, ஓகேங்களா? உங்கள் ஃபோனு வாங்கினது சேஃபாக வச்சு சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். அது திருடு போனாலும் திருடு போகாத மாதிரி. அதே மாதிரி இதை தண்ணியிலலாம் போட்டு விளையாடாதீங்க. தண்ணியில் போடலாம், ஆனால் போடலாம் ஒரு தடவை தெரியாமல் தவறி வந்துச்சு அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வேணுமுனே போட்டு போட்டு எல்லாம் விளையாண்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? ஃபோனுன்றது வந்து ஒரு கேமராவுக்கு, ஒரு வீடியோவுக்கு, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கேம் விளையாடுறதுக்கு, ஓகேங்களா? எல்லோரும் முன்னாடியும் சீன் போட்டுன்னு சுற்றுறதுக்கு இதுக்கு தான் ஐஃபோனு, ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து ரியல் லைஃப்பில் வந்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதை வந்து ஒரு பொருள், அவ்வளோதான், எலக்ட்ரானிக் பொருள் தான், ஓகேங்களா? எப்போ வேணாலும் எந்த டைம் வேணாலும் ரிப்பேர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அப்பப்போ போய் பேட்ரி ஹெல்த்தை செக் பண்ணிங்க. ஏன்னா என் ஃபோனில் அப்பப்போ போய் அது அது ஒரு ஹார்ட் பீட் மாதிரி, ஓகேங்களா? இந்த ஐஃபோனை பொறுத்தவரையிலும் எது வேல்யூ இருக்கோ இல்லையோ ஐஃபோனில் பேட்ரி வேல்யூ இருக்கும், ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டில் இருக்குதான்னு பார்த்துனே இருங்க. சப்போஸ் டப்புன்னு குறைஞ்சிருமோன்னு பயம் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் ஹார்ட் பீட் மாதிரி அது எப்போ ஹார்ட் அட்டாக் வந்தாலும் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் டக்கு டக்குன்னு குறைஞ்சினே இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் எத்தனை தடவை சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை தடவை ட்ரைன்னு ட்ரெயின் ஆகிடும். அதேமாதிரி பவர் பேங்க் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸ் எப்பவும் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸ் எப்போ ஏன் போட்டு யூஸ் பண்ணாதீங்கன்னா, நம்ம மேக்ஸ் ஷேப்பில் சாரி பின்னாடி வந்து மேக்ஸ் ஷேப்பில் பேட்ரி போடுறதுனால அது பவர் பேங்க் யூஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அதில் வந்து இருக்கிற ஹீட் வந்து இதில் ஏற்றும், ஓகேங்களா? இதில் ஹீட் ஆகும்போது பேட்ரி வீக் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ பேட்ரி ஹெல்த்து குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பின்னாடி ஒயர்லெஸில் சார்ஜ் போனாலும் பேட்டரியில் குறைய வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இதை வந்து ஐஃபோன் மட்டும் இன்னும் கொஞ்சம் பேட்ரி இம்ப்ரூவ் பண்ணி நல்லா செட்டை வந்து பக்காவாக கேமராலாம் கொத்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம். காசை மட்டும் ஏற்றி மக்கள் வந்து வாங்குகிற மக்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது ஐஃபோனில் இருக்கிற இதுவும் இல்லை, ஓகேங்களா? ஒரு கால் ரெக்கார்டு கூட எப்படி சொல்கிறது, ஆண்ட்ராய்டில் சைலண்ட்டாக ரெக்கார்ட் பண்ணுங்க. இதில் நான் கால் ரெக்கார்ட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது ஆப்போசிட்டில் கால் பேசிகிட்டு இருக்கேன், டேய் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்டா நீ கேட்டுக்கூடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லைங்க. அதுக்கு ஒரு நோட்ஸ் ஒரு ஆப் இறக்கி அதில் போய் என்னடா பண்ணி வச்சுக்கிற ஆப்பிள். அதே மாதிரி ஒரு கால் பண்ணால் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுறாங்கன்னா நான் டக்குன்னு அந்த காலை போய் கிளிக் பண்ணிடுறேன், அவங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு, ரீகால் பண்ணுறதுக்கு. அந்த காலம் அதில் தான் வருது, இந்த காலம் இதில் தான் வருது. ஐஃபோனில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெரியலடா. ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் வச்சுருந்தேன், ஓகேங்களா? ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வச்சுருந்தேன், சாரி ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸு, அப்புறம் ஃபோர்டீனு, அப்புறம் ஐஃபோனில் சின்ன மாடல் ஒன்று வரும், அது வச்சுருந்தேன். எஸ்சின்னு நினைக்கிறேன், எஸ்சி எக்ஸி எக்ஸ்ஆரான்னு தெரில, அது வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸும் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ சிக்ஸ்டீன் வந்துக்கிறேன், ஓகேங்களா? ஐஃபோனை பார்த்தோன்னே ஆர்வம் விட மாட்டுது. கிட்னி விட்டாவது ஐஃபோனை வாங்கிடணும்னு போலுது, அப்படிலாம் தோணுது எனக்கு. என்னென்னா இந்த ஐஃபோனில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இன்னும் வந்து நிறைய விஷயத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன் காசு கட்டிங் பண்ணுறானுன்னே தெரிய மாட்டேங்குது. அவனுங்களுக்கு டார்கெட் என்னதான் தெரில. பெரிய லட்சியமாக நிறைய ட்ரீம் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஐஃபோனில் வந்து இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? கேமராவில் உங்களால் சடனாக வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் யூஸ் பண்ண முடியாது. இப்போ வீடியோ எடுத்துன்னு வரீங்க பேக்கில், ஓகேங்களா? பேக்கில் எடுத்துன்னு போது சப் டப்புன்னு நம்ம ஃப்ரண்ட்டில் மாற்ற முடியாது. சாம்சங்கில் மாற்றலாம், ஓகேங்களா? ஃப்ரண்ட்லேருந்து ச அதாவது ஃபஸ்ட்டு இப்போ பேக்கில் எடுக்கிறீங்கன்னா சார் டப்புன்னு ஃப்ரண்ட்டில் எடுக்கலாம், ஃப்ரண்ட்டில் எடுத்து டப்புன்னு பேக்கில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதில் ஐஃபோனில் எடுக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்டேட் கொடுத்து எதனா பண்ணுற ஆப்பிள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆப்பிள்.